வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, ஃபார்முலா 4 கார் பந்தயம் இருக்குல்ல, 2023 அந்த வருஷத்துடைய கடைசியில் நடக்க இருந்துச்சு. ஆனால் மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னை கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சா, அதனால வந்து நடக்கல, அதை வந்து போஸ்ட்போன் வந்து பண்ணிட்டாங்க. அடுத்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை நடத்துவதற்கு முடிவு எடுத்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒரு பெரிய டிபேட் வந்து நடக்குதுங்க. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கை மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஊழல் செய்யறதுக்கு புதிய வழிமுறையை கண்டுபிடித்து தனது இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு புதிய ஊழல் பாதையை அமைத்து கொடுப்பதில் திமுக முன்னிலையில் வந்து இருக்குது. மறுபடியும் சொல்றேன், ஊழல் பண்றதுக்கு புதிய வழிமுறையை வந்து கண்டுபிடிச்சு எப்படி ஊழல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக்கை வந்து கண்டுபிடிச்சு தன்னுடைய கூட்டணி, இந்தி கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கட்சிக்கு சொல்லிக் கொடுக்கறதுல திமுக வந்து முன்னிலையில வந்து இருக்குது அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. எதுக்காக அண்ணாமலை அவர்கள் இவ்வளவு கடுமையான கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு பாயிண்ட் சொல்றாரு. கடந்த காலத்துல மருத்துவ கல்வி சேர்க்கைக்கான மாணவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தகுதி பட்டியலை கொடுத்து கட்சிக்கு நன்கொடை வாங்கக்கூடிய வழியை திமுக கண்டுபிடிச்சிச்சு. இப்போ நன்கொடை வசூலிப்பதில் புதிய உயரத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் இருக்காங்களே, அவங்க கிட்ட ஒரு பொறுப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன பொறுப்புனா, ஃபார்முலா 4 கார் பந்தயம் நிகழ்ச்சிக்காக சென்னை மேற்கு கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் இருக்காங்களே, சிறு தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், அவங்க கிட்ட வந்து நிதி வசூலிக்கக்கூடிய பணியை தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிட்ட வந்து சமீபத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நிதி வந்து வழங்கலை அப்படின்னா சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வந்து அந்த தொழில் முனைவோர்களை வந்து கட்டாயப்படுத்திக்கிருக்கு. நிதி வந்து வழங்கலைன்னா சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் அப்படின்னு தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அந்த சிறு தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர்களை வந்து கட்டாயப்படுத்திக்கிருக்கு அப்படின்னு அண்ணாமலை ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கோபாலபுர இளவரசர் உதயநிதி ஸ்டாலினுடைய கனவு திட்டம் தான் இந்த கார் பந்தயம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கனவு திட்டம் வந்து இந்த கார் பந்தயம். இந்த கார் பந்தயத்தை அடுத்த மாசம் நடத்துறதுக்கு திட்டம் வந்து போட்டிருக்காங்க. தமிழக அரசாங்கம் 40 கோடி ரூபாய் வந்து இதுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கு 40 கோடி ரூபாய் தமிழக அரசாங்கம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த கார் பந்தயத்தை நடத்துறதுக்கு 25,000 இருந்து 1 கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் வந்து பண்ணிக்கிருக்காங்க. யாருடைய பேரில் வந்து தெரியுமா வசூல் வந்து செய்யப்படுது? ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தின் பேரில் தான் வழங்கப்பட்டிருக்கு. இதற்கான நிதி வசூல் வந்து ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனத்தின் பேரில் நிதி வந்து வழங்கப்பட்டிருக்கு. இந்த ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனம் இருக்குல்ல, இந்த நிறுவனத்துடைய தலைவர் யாரு, இந்த நிறுவனத்துடைய மேனேஜிங் டைரக்டர் யாரு அப்படின்னு ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது கோபாலபுரத்துடைய இளவரசர் உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர் அகிலேஷ் ரெட்டி அப்படிங்கிறவர் தான் இந்த ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியுடைய ஓனராக வந்து இருக்காரு. இந்த ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் இந்த நிறுவனத்தின் பேரில் தான் நிதி வந்து வழங்கப்படுது.
இந்த நிறுவனத்துடைய ஹெட்டா உதயநிதி ஸ்டாலினுடைய ஃப்ரெண்டு வந்து இருக்காரு. இதை தற்செயலாக நம்ம வந்து பார்க்கக்கூடாது. அதனால இப்போ இந்த ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற நிறுவனம் அவங்களுடைய வருமானம், நிதி அறிக்கையை வந்து அவங்க பொது வெளியில வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. கார் பந்தயத்தெல்லாம் நடத்துறதுனால மக்களுக்கு என்ன பிரயோஜனம், மக்களுடைய வரி பணத்தை செலவு பண்ணி கார் பந்தயத்தை நடத்துங்க அப்படின்னு யார் கேட்டது அப்படின்னு அடுக்கடுக்காக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. இப்போ இது இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. பாஜகவினர் இந்த கார் பந்தயத்தை வந்து கேன்சல் பண்ணணும், ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள் இப்போ டிமாண்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ இந்த ஒரு பஞ்சாயத்தை பார்க்குறோங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? உதயநிதி ஸ்டாலினுடைய கனவு திட்டம் வந்து இந்த கார் பந்தயம் அப்படின்னு அண்ணாமலை முன் வச்சிருக்க குற்றச்சாட்டு. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிட்ட தான் இதற்கான நிதியை வசூல் பண்றதுக்கான பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரெண்டாவது குற்றச்சாட்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 25,000லேருந்து 1 கோடி ரூபா வரைக்கும் வசூலிக்க வந்து படுது அப்படின்னு மூணாவது குற்றச்சாட்டு. நாலாவது, அந்த வசூலிக்கப்பட்டதுக்கு பார்த்தீங்களா அந்த நிதி, அது ரேசிங் ப்ரொமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற அந்த நிறுவனத்தின் பேரில் வந்து வழங்கப்படுது அப்படிங்கிற நாலாவது குற்றச்சாட்டு. இந்த நிறுவனத்துக்கான ஹெட்டா உதயநிதி ஸ்டாலினுடைய ஃப்ரெண்ட் வந்து இருக்காரு, அகிலேஷ் ரெட்டி அப்படிங்கிறவர் இருக்காரு அப்படின்னு 5 பரபரப்பான குற்றச்சாட்டு அண்ணாமலை முன் வச்சிருக்காரு. இது தமிழக அரசியல்ல பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.